வணக்கம் தமிழின உறவுகளே, நான் உங்கள் பழனிசாம்பவர்.
நான் உங்கள் அம்புநாட்டுகாலாடியார் திலீப் சோழத்தேவர், தலைமை ஒருங்கிணைப்பாளர், சிவகுலத்தோர் முன்னேற்ற கழகம்.
சில நாட்களாகவே வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய இணையதளம் வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு பதிவும் பதிவு பண்ணலை. அப்படியே வந்து பார்த்தோன்னா நம்ம விட்டுருந்தோம். சில காரணத்தினால விட்டுருந்தோம்.
ஆக்சுவலாக என்னன்னாக்க, அதான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில வேலைகள் இருந்தது. தனிப்பட்ட வேலைகள் தான். அவங்களுடைய பொருளாதாரம், அவருடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு சிறிய இடைவெளி தேவைப்பட்டது. இந்த இடைவெளி வந்து பார்த்திங்கனாக்க ஒரு நீண்ட இடைவெளி ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து முடிச்சாச்சு. நம்மளுடைய எந்த ஒரு காரணத்துக்கு, என்ன காரணத்துக்காண்டி நம்ம வந்து ஒரு இடைவெளி தேவைப்பட்டதோ அதை வந்து நல்லபடியே வந்து நிறைவேறிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்க நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டோமோ அதே மாதிரி வந்து இப்போ நம்ம தொடர்ந்து செயல்பட போகிறோம். ஸோ அதனுடைய வந்து பார்த்திங்கனாக்க நீட்சியாக இப்போ நம்ம வந்து ஒரு இதை ஆரம்பம்.
வணக்கம்ண்ணா. ஏன்னா சில நாட்களாக நம்ம வந்து வீடியோ போடலை, எதுவும் பதிவு பண்ணலை அப்படின்ற போது நம்மளுக்கும் பல சூழ்நிலை இருந்தது.
ஆமாம், இல்லை அவசியம். ஆமாம்,
இன்னும் வர காலங்களில் நம்ம வந்து இந்த வீடியோவை வந்து பதிவு பண்ணினா இந்த நம்ம சமூகத்துக்கான சேனலை வேற லெவலில் அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு போகணும்.
இல்லை அது ஆக்சுவலாக வந்து உண்மையிலேயே வந்து நம்ம ஏற்கனவே பேசி வச்சது தான் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத. உனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இடைவெளி தேவைப்பட்டது, எனக்கும் ஒரு சின்ன இடைவெளி தேவைப்பட்டது. ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. எதற்காண்டி நம்ம இடைவெளி எடுத்துக்கிட்டோமோ அந்த காரியங்கள் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து கண்டிப்பாக வந்து வேறு லெவலில் நம்ம ஆரம்பிச்சிருவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
என்ன எதுக்காண்டி இந்த இடைவெளி அப்படின்ட்டு, இடைவெளி தான் என்ன, ஏன் என்ன காரணம் அப்படின்ற போது நம்ம சேனலில் பல பிரச்சனைகள் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து அதெல்லாம் சரி பண்ணி இப்போ ஓரளவுக்கு அந்த சேனலை கொண்டு வந்தாச்சு.
ஆமாம்.
அடுத்த கட்ட லெவலுக்கு இப்போ நம்ம அடுத்த கட்டமாக நகரக்கூடிய லெவலுக்கு நம்ம போகணும் நம்ம சேனலு. அதுக்காண்டி வந்து பார்த்தோன்னா பொருளாதார ரீதியாக நம்ம வந்து கொஞ்சம் சில வேலைகளும் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தோன்னா அடுத்த கட்டமாக நம்ம வந்து பார்த்தோன்னா பரிணாம வளர்ச்சி அடைகிறதுக்கான வேலையை பண்ணணும்.
ஸோ என்ன செய்ய போகிறோம்? இப்படியே தான் இருக்க போகிறோமா, அல்லது வந்து அடுத்த கட்டமாக இந்த சமுதாயத்திற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில வரிகளை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்து பேசலான்ட்டு நான் இருக்கேன். என்னன்னாக்கா இப்போ வந்து தமிழ்நாடு இல்லை, அதை தாண்டி வந்து பார்த்திங்கனாக்கா இந்திய அளவில் மும்பையாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா சிவகுலத்தோர் அப்படிங்கிற அடையாளம் வந்து இப்போ எல்லா நம்முடைய இளைஞர்கள்ட்டையும் போய் சேர்ந்துருச்சு.
இந்தியாவை தாண்டி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நம்முடைய சமுதாய உறவுகளாக இருக்கட்டும், தமிழ்குடி சொந்தங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவகுலத்தோர் சமுதாயம்னாக்கா யார் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சித்தாந்தத்தை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த கட்டமாக நம்ம வந்து எல்லாத்துலையும் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க போகிறோம். குறிப்பாக வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, ஒரு மாவட்டத்திற்கு 1,00,000 கையெழுத்து, இந்த சிவகுலத்தோர் அரசாணை வாங்குவதற்கு ஒரு மாவட்டத்திற்கு 1,00,000 கையெழுத்து அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த கட்டமாக எடுக்க போகிறோம். ஸோ இந்த முன்னேற்பாடு வந்து பார்த்திங்கனாக்கா மிக விரைவில் ஆரம்பிக்க போகிறோம். அதை வந்து பார்த்திங்கனாக்கா அதிதீவிரமாக செய்ய போகிறோம். எவ்வளோ சீக்கிரமாக வந்து பார்த்திங்கனாக்கா இந்த 1,00,000 கையெழுத்து ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து நம்ம வாங்க போகிறோமோ அதை வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசாக இருக்கட்டும் அல்லது வந்து ஒன்றிய அரசாக இருக்கட்டும், இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கனாக்கா எங்களுடைய ஒரு பிரதித்துவத்தை வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி முதல் கட்டமாக வந்து எங்களுக்கு இந்த அரசாணை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கோரிக்கை வைக்க போகிறோம். இரண்டாவது கட்டமாக வந்து பார்த்திங்கனாக்கா எங்களை வந்து பார்த்திங்கனாக்கா முன்னேறிய பழங்குடியினர், ஃபார்வேர்டு ட்ரைப் அப்படிங்கிற வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பட்டியலை எங்களுக்கு புதுசாக உருவாக்கி அதில் வந்து பார்த்திங்கனாக்கா எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம். ஸோ இது போன்ற விஷயங்களை வந்து பார்த்திங்கனாக்கா இனி வரக்கூடிய காலங்களில் வந்து நம்ம வந்து தீவிரமாக முன்னெடுப்போம். நம்மளுடைய சிவகுலத்தோர் உறவுகள், தமிழின சொந்தங்கள், தமிழ்குடி உறவுகள் அனைவரும் எங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா எங்களுக்கு வந்து எங்கள் கூட வந்து இதுங்களை வந்து உறுதுணையாக நிற்கணும் அப்படின்னு நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம்.
சமுதாய பற்றாளர்கள்,
இதை வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் வந்து எந்த ஒரு இயக்கம் சார்ந்தோ அல்லது வந்து எந்த ஒரு கட்சி சார்ந்தோ எடுக்க போகிறது கிடையாது. எல்லா இயக்கத்தில் உள்ள இளைஞர்களும் நிர்வாகிகளும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு, கொள்கைக்கு அப்பாற்பட்டு, ஒரு இனம்ங்கிற அடிப்படையில் சமுதாய பற்றோட மட்டுமே நீங்கள் வந்து இதில் எல்லாருமே எங்கள் கூட கலந்துக்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன்.
சமூகத்தின் பற்றுதல்ல
ஏன்னா நீங்கள் நினைக்கலாம் இது வந்து சிவகுலத்தோர் முன்னேற்ற கழகம் மட்டும்தான் எடுக்க போதா அப்படின்ட்டு, கண்டிப்பாக கிடையாது. எல்லா இயக்கங்களையும் நம்ம வந்து இதில் வந்து ஒன்று சேர்த்து தான் நம்ம போக போகிறோம். எல்லா இயக்கங்களும் இது கூட வந்து துணையாக இருப்பாங்க, இருக்கணும் அப்படின்னு அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவகுலத்தோர் அரசாணை வாங்குவதற்கு உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய பங்களிப்பும் இதில் அவசியம் இருக்கணும், 100% இருக்கணும் அப்படின்னு அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
அது மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய சேனலுடைய அடுத்த கட்ட நிகழ்வுகள் என்னவா இருக்கும் அப்படின்னா, சென்னையில் வந்து பார்த்தோன்னா நம்முடைய ஆஃபீஸ் அலுவலகம் திறப்பதற்கான வேலை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா தமிழ் சிறகுகளுடைய இணையதளவுடைய அலுவலகம் நம்மளுடைய சொந்த உழைப்புலேயே வந்து பார்த்தோன்னா அது வந்து கூடிய விரைவில் வந்து திறக்கப்படும். இதை வந்து பார்த்தோன்னா நாங்கள் சொல்கிறதுனால ரொம்ப பெருமைப்படுறோம். ஏன்னா அந்த அளவுக்கு இது பண்ணி கஷ்டப்பட்டு அதை வந்து உருவாக்கி ரெடி பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுக்காண்டி இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம். அதாவது ஆரம்ப கட்டத்தில் சரியாக எடிட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராப்பரான மொபைல் இருக்காது, ப்ராப்பரான ஒரு கேமரா இருக்காது. இது எல்லாத்தையும் நம்மளுடைய இளைஞர்கள் ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா சரி செய்து இன்றைக்கி வந்து தமிழ் சிறகுகள் அப்படிங்கிற ஒரு இணையதளம் நம்முடைய சமுதாய மத்தியில் வந்து பார்த்திங்கனாக்க பலரும் பார்க்கக்கூடிய, அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அனைத்து தமிழ்குடி உறவுகளும் பார்க்கக்கூடிய ஒரு சேனலை வந்து வளர்ந்துருக்குனாக்கா உண்மையிலே வந்து இதற்கு வந்து பலருடைய பங்களிப்பு இருக்குது. அதில் குறிப்பாக தம்பி வந்து பழனிசாம்பவர், அப்புறம் நம்ம தம்பி பிரதீப் சாம்பவ சோழன், இது போன்ற பல பேர் வந்து இது கூட இருக்கிறாங்க.
சமூக பற்றாளர் இருக்காங்க, அது வெளியில தெரியல.
ஆமாம்
ஆனால் நம்ம கொண்டு போய் அதை இது பண்ணும் போல தெரியுது. இப்போ நம்மளை வெளியே தெரியுற மாதிரி இருக்கிற இளைஞர்கள் சின்ன சின்ன சேனல் வச்சிருக்க எல்லாரையும் வந்து பெருசாக கொண்டு போய் நம்ம நிப்பாட்டணும்.
ஆமாம்.
அதே மாதிரி வந்து இருக்கிற சேனல் என்ன அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைச்சு பெரிய ஒரு மீடியா பெல்ட்டை வந்து உருவாக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இது ஏற்கனவே இந்த பெல்ட் இருந்தது, இதை வந்து நம்ம வலுப்படுத்துறதுக்காண்டி சில அண்ணன் அவங்கெல்லாம் பேசியிருந்தோம். இதை மறுபடியும் வந்து பார்த்தோன்னா இது பண்ணி நம்ம மீடியா சார்பாக வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய லெவலை கொண்டு போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
குறிப்பாக இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய சென்னையில் இருக்கக்கூடிய உறவுகள் தம்பி பழனி சாம்பவருடைய நம்பரை வாங்கி அவருக்கு தொடர்பு கொண்டு அவருக்கு வந்து உங்களால் சென்னையில் வந்து என்ன உதவி செய்ய முடியுமோ அதற்கு அவர் கூட நீங்கள் உறுதுணையாக இருந்து அவர் வந்து ஆஃபீஸ் வந்து போடுறதுக்கு அது நீங்கள் பக்கபலமாக இருக்கணும்னு அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிவகுலத்த உறவுகளும் அவர் கூட இருக்கணும், எங்கள் கூட இருக்கணும். நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இதை பயணம் பண்ண முடியுமே ஒழிஞ்சு ஒவ்வொரு தனிப்பட்ட நபரால் வந்து எந்த ஒரு காரியத்தை சாதிக்க முடியாது. அதனால் நம்ம எல்லாருமே சேர்ந்து குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ரத்த உறவுகள் அனைவரும் எல்லாருமே இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சேர்ந்து என் கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கரத்தை வளப்படுத்தணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன்.
கட்சிகளை கடந்து பறையராய் ஒன்றிணைவோன்ற ஒரு கோட்பாட்டோட நம்ம இளைஞர்கள் வந்து முன்னாடி வந்து நம்மளுக்கு இது பண்ணுங்க.
ம்.
நீங்கள் காசு பணம் கொடுக்கணும்னு நம்மளுக்கு அவசியம் இல்லை, உங்களுடைய ஆதரவு மட்டும் கொடுத்தா போதும் எங்களுக்கு.
ஆமாம்.
எங்களுடைய உழைப்புல, எங்களுடைய அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய உழைப்புல வந்து நாங்கள் எடுத்து அதை நம்ம மக்களுக்காண்டி ஏதாவது செய்வோம் அப்படின்ற ஒரு நோக்கோடு தான் நாங்கள் செய்கிறோம். இது வரைக்கும் யார்கிட்டையும் போய் அதை அவ்வளோ அமௌண்ட் கொடுங்க இவ்வளோ அமௌண்ட் கொடுங்கன்னு யார்ட்டையும் நம்ம கேட்கவும் இல்லை. இது வரைக்கும் கேட்கவும் மாட்டோம். ஏன்னா சமூகத்துக்காண்டி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற போது இது எந்த வருமானத்தை எதிர்பார்த்து இல்லாமல் எங்களுடைய முழுக்க முழுக்க எங்களுடைய மூலதனத்தை வச்சு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல் ரன் பண்ணி போயிட்டு இருக்கு.
ம்.
இனிமேவும் யார்ட்டையும் நம்ம கேட்க மாட்டோம்.
ஆனால் நம்மளுடைய உறவுகள் வந்து சமூக பற்றாளர்களாகட்டும் கட்சியை கடந்து நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஆதரவு நிறையா கொடுக்குறீங்க. இப்போ சில காலங்கள் ஒரு 7-8 மாதங்களாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து சரியாக செயல்பட முடியல. அதுக்கு வந்து பார்த்தோன்னா எங்களுடைய உண்மையிலே வந்து எங்களுக்கு வருத்தம் இருந்தது. அதுக்கு அந்த 6-7 மாதத்துல பல இஷ்யூ நடந்தது. அதை பற்றிலாம் பேசணும்னு நாங்கள் நிறையா ட்ரை பண்ணோம்.
எல்லாத்தையும் இப்போ கடந்து இப்போ ஒரு அடுத்த கட்ட ஒரு நகர்வுக்கான ஒரு தேடலில் வந்து இப்போ இறங்கியிருக்கோம். கண்டிப்பாக நம்மளுடைய உறவுகள் வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கனாக்கா எங்கள் கூட இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து வரக்கூடிய நாட்களில் தினமும் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இனம் சார்ந்த, நம்முடைய மொழி சார்ந்த, நம்முடைய பண்பாடு சார்ந்த, நம்முடைய கலாச்சாரம் சார்ந்த வாழ்வியல் தொடர்பான அனைத்து வரலாற்று ஆவணங்களும் இனிமேல் வந்து ஒன்று ஒன்றா வந்து காணொலி பதிவு பண்ணுவோம். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு தெரிவிங்க.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீ அடுத்த சேனலில் வந்து பழிச்சு பேசுறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு அது விருப்பம் இல்லை. மற்ற சேனலில் வந்து பேசணும், மற்ற நபர்கள் வந்து காயப்படுத்தணும் நம்ம விருப்பம் இல்லை. அந்த மாதிரி நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசும்பொழுது காயப்படுத்தியிருந்தா எங்களை கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. ஏன்னா அது காலத்தின் கட்டாயம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணதுனால தான் நாங்கள் எங்களுடைய சேனல்ல இருந்து அந்த மாதிரி வெளியீடு பண்ணியிருப்போம். இனிமேல் அந்த மாதிரி பண்ணாமல் இருங்க. ஏன்னா எங்கள் சமூகத்துக்கு ஒன்றுன்னா நாங்கள் வந்து பேசதான் செய்வோம், பண்ணதான் செய்வோம். ஆனால் வந்து பார்த்தோன்னா ஒரு சித்தரித்து ஒரு விஷயத்தை நம்ம பண்ண மாட்டோம். நம்ம சேனலில் என்ன உண்மையோ அதை வந்து பதிவு பண்ணுவோம். அது அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணிக்கிட்டு வரோம். ஆனால் சில நபர்கள் வந்து பார்த்தோன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தோன்னா முடக்கணும்னு நிறையா வேலையெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் தகர்த்து இப்போ நம்ம சேனல் வந்து பார்த்தோன்னா வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சேனல் இன்னும் வந்து வலுப்படுத்துறதுக்கான வேலைகளை வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம். மக்களுக்காண்டி எந்த இடத்துல நம்ம மக்களுடைய குரல் வந்து குறையுதோ அந்த இடத்துல இந்த மக்களுடைய குரலாய் வந்து தமிழ் சிறகுகள் இணையதளம் இருக்கும்.
கண்டிப்பாக.
இதை வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் திட்டவட்டமாக நாங்கள் சொல்கிறோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த காம்ப்ரமைஸும் நாங்கள் பண்ண மாட்டோம், எந்த சேனலாக இருந்தாலும் சரி.
அதுபோல் நம்மளுடைய உறவுகள், உங்களுடைய அந்தந்த பகுதிகளில் ஏதாவது ஒரு விசேஷங்களோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வந்து பார்த்திங்கன்னா நிகழ்ச்சிகளோ ஏதாவது ஒரு செய்திகளோ இருந்தால் உடனே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சிறகுகளுடைய இணையதளம் இதற்கு வந்து நீங்கள் அனுப்பி வைங்க. உடனே நம்ம வந்து நம்மளுடைய மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்போம். ஏன்னா நீங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த பகுதிகளெலாம் அன்றாடம் நடக்கக்கூடிய செய்திகளை நீங்கள் வந்து நம்முடைய உறவுகள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தமிழ் சிறகுகள் இணையதளத்திற்கு நீங்கள் கொடுத்தால் மட்டும்தான் அதை வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நம்மளுடைய உறவுகள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சிறகுகள் இணையதளத்திற்கு உங்களுடைய செய்திகளை பகிருமாறு அதையும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
எப்படின்னா டிஜிட்டலுங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது இன்னி வர காலங்கள் தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அதை நல்ல விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்துவோம். மற்ற ஆட்களை வந்து பேசுறதுக்கோ மற்ற ஆள் பேசுறதுக்கோ அவங்கள வந்து காயப்படுத்துறதுக்கோ இல்லாமல் நம்ம சமூகத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம உயர்த்தி, சமூகத்தை எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா வரலாறை வந்து வெளிப்படுத்தி யாரையும் வந்து காயப்படுத்தாமல் நம்ம வெளிப்படுத்துவோமோ அந்த மாதிரி செயல்பாடுகளை நம்ம பண்ணுவோம். கடைசி வரையும் அதை பண்ணுவோம் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம இளைஞர்கள் சில நபர்கள் நம்ம சேனலை வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணுங்க. கடைசி வரையும் நம்ம வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லை, எந்த ஒரு அரசியல் பின்புலமும் சரி எதுக்கும் வந்து நம்ம சேனல் வந்து ஒத்து போகாது. நம்ம சமூகத்துக்காண்டி போராடி எந்த கட்சியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நம்ம சேனலில் பதிவு பண்ணுவோம். இதில் வந்து பாகுபாடு இல்லை, இந்த சேனலு அந்த ஆளு
தம்பி இல்லை தம்பி எதனால் சொல்கிறேன் என்னன்னாக்கா, அண்ணன் பக்கத்துலேயே இருக்காரு, சிவலத்து முன்னேற்ற கழகம் நடத்திட்டு இருக்காரு, அவரை வச்சுக்கிட்டே இப்படி சொல்கிறாருன்ட்டு ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லுவேன். எனக்கு என்னுடைய இயக்கம், என்னுடைய கட்சி எவ்வளவு எனக்கு முக்கியமோ அதுபோல் இங்கே நம்ம சமூகம் சார்ந்து செயல்படக்கூடிய அத்தனையும் தான் நான் பார்க்குறேன். என்னுடைய இது வேற, அந்த இது வேறன்னு நான் பார்க்கல. சமூகம் சார்ந்து எந்தெந்த இயக்கங்கள்லாம் செயல்படுகிறதோ அது எல்லாமே என்னுடைய இயக்கம்தான். என்னுடைய செய்திக்கு என்ன முன்னுரிமை கொடுக்குறியோ தம்பி, அதே அளவு சமூகம் சார்ந்த விஷயம் என்றால் நீ அதுக்கும் கொடுக்கணும்னு நான் ஆரம்பத்தில் திட்டவட்டமாக சொல்லியிருக்கேன்.
இல்லை பண்ணுங்க.
அவர் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எந்த இடத்துலையும் எனக்குன்னு வந்து எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு முன்னுரிமையும் இது வரைக்கும் தம்பி கொடுத்ததில்ல, நான் கேட்கவும் போகிறது கிடையாது.
இது அதே மாதிரி எப்படின்னா ஒப்புதலுங்கிறது இந்த டீம் தமிழ் சிறகுகள் டீமில் வந்து ஒரு 6 பேர் இருக்காங்க. 6 பேருக்கு தாண்டி வந்து பார்த்தோன்னா அண்ணன் மட்டும் தனியாக வீடியோ போடுவாங்கன்னா போட முடியாது. ஏன்னா இந்த வீடியோ போடலாமா போட வேணாமா இதெல்லாம் பார்த்து பேசி தான் பண்ணுறோம். ஏன்னா இனிமே அந்த மாதிரி கன்சல்ட் இது எல்லாரும் பேசி அதை முடிவு எடுத்து தான் வந்து பதிவு பண்ணுவோம். இதில் வந்து பார்த்தோன்னா இந்த நான் தனிப்பட்ட முறையில் நான் போட்டால் கூட இது வந்து தவறுங்கிறத சுட்டி காட்ட இந்த குழுவால் முடியும். இது வந்து பார்த்தோன்னா முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு பரிமாண ஒரு வளர்ச்சியை பண்ண போகிறோம். அது மட்டும்தான் வந்து உங்களால் இப்போதைக்கு நாங்கள் சொல்ல முடியும். இது வந்து ஒரு ஒரு முன்னெச்சரிக்கையாக முன்னாடி சொல்கிறோம் அந்த விஷயத்தை, இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு.
இல்லை, இது வந்து ஆக்சுவலாக ஒரு 7 மாத இடைவெளி இல்லைனாக்கா நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். இந்த இடைவெளி ஏற்பட்டனால தான் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்கலாம், என்னாச்சுன்னு தெரியல சேனலுக்கு, ஏதோ ஒரு காணொலி வரவில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், நம்மளுடைய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வரலாறு சார்ந்த சம்பந்தமான, பண்பாடு சார்ந்த, கலாச்சாரம் சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த எல்லா வீடியோக்களும் எல்லா செய்திகளும், இன்பம் துன்பம், நல்லது கெட்டது, ஒரு நம்மளுடைய மக்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இதில் பதிவு பண்ணி நம்மளுடைய வெகுஜன மக்கள்கிட்ட, நம்மளுடைய பாமர மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்போம் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் உறுதி அளிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.